கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 56வது அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் நியாயத்தை கை கொண்டு நீதியை செய்யுங்கள், என் ரட்சிப்பு வரவும் என் நீதி வெளிப்படவும் சமீபமாயிருக்கிறது. இந்த வசனம் நமக்கு புரியும்படி இருக்குது. நீங்க செய்ய வேண்டியதை செஞ்சுக்கிட்டே இருங்க. நீங்க செய்ய வேண்டியது என்ன? நியாயத்தை கை கொண்டு நீதியை செய்யுங்கள். ஐயோ, நான் நியாயத்தை செஞ்சா எனக்கு நிறைய எதிர்ப்பு வருதே, உண்மையை பேசினா நிறைய பிரச்சனை வருதே, இப்படியெல்லாம் நீங்க எண்ணலாம். இப்படியெல்லாம் ஒரு எதிர்மறையான எண்ணங்கள் உங்களுக்கு வந்துவிட வேண்டாம். நீங்கள் நியாயத்தை கை கொண்டு நீதியை செய்யுங்கள். இதுதான். இப்படி செஞ்சா என் ரட்சிப்பு வரவும் என் நீதி வெளிப்படவும். நம்ம இதை மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருந்தா நம்மை பாதுகாக்கிற ஆண்டவர் ஏற்ற காலத்திலும் நம்முடைய செயல்களினுடைய நீதிகளை விரைவாக வெளிப்படவும் ஆண்டவரே கிரியை செய்வாராம். இன்னைக்கு நம்மால சில நீதியா சில காரியங்களை செய்ய முடியல, நியாயத்தை நம்மால கை கொண்டு நடக்க முடியல. என்னதான் இருந்தாலும் இந்த உலகத்துல தானையா வாழ்றோம், இதை நம்ம செஞ்சோம்னா அவங்க தப்பா நினைப்பாங்களே, இவங்க தப்பா நினைப்பாங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் நமக்குள்ள வந்து விடுகிறது. நீ அப்படி எண்ணாதே, அப்படி நீ நினைக்காத. ஏன்னா உனக்கு ரட்சிப்பு தருகிறவர் நான். உன்னுடைய செயல்பாடுகளுக்கெல்லாம் நீதியை வெளிப்பட செய்கிறவர் நான். இப்படிப்பட்ட ஆண்டவர் உனக்கு நான் உன் கூட இருக்கிறேன், நீ தைரியமா செய், துணிஞ்சு செய். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தைகள் நமக்கு சாதகமாய் வந்த பிற்பாடு நாம் தொடர்ந்து தைரியம் கொண்டு நியாயத்தை கை கொள்ளவும் நீதியை செய்யவும் தைரியத்தோடு செயல்படுவோம். இதை செய்கிறதுனால சிலருடைய பகைகள் நமக்கு வரலாம், சிலருடைய விரோதங்கள் நமக்கு வரலாம், சிலருக்கு நம்ம செய்கிறதெல்லாம் தப்பாவே தெரியும். பரவாயில்ல, ரட்சிக்கிறவர் கர்த்தர், நீதியை வெளிப்படுவதற்கு சமீபமாயிருக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். இந்த நம்பிக்கையோடு செயல்படுவோம். நல்ல ஆண்டவரே, நீர் விரும்புகிற வாழ்க்கையை தொடர்ந்து செய்து உம்மால நாங்கள் ரட்சிக்கப்பட எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.